பண்ணி என்ன கவனிக்கணும்? சரி, சொல்லு வணக்கம் கவனிச்சாச்சு, சரி அதெல்லாம் முடிஞ்சாச்சு. அப்பயாவது நிம்மதியா இருக்குமா? அந்த வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாரும் தண்ணியை போட்டு வருவான். அந்த கடையில இவ்வளவு தானே, இந்த அவனுக்கு இளவு ஊட்டி தொலையும், அதையும் பண்ணியாச்சு. எல்லாம் பண்ணி முடிச்சிட்டு அப்பயாவது நம்ம போட்ட முதல்ல எடுத்துருவோமா? பக்கம் பக்கம் அடிச்சு கொடுத்து வித்துருவோமா? அந்த அண்ணன் சொன்னாரு, மழை பெய்யுமா பெய்யாதா, இந்த வியாபாரத்தை முதல் போட்டது வித்துருவோமா விற்க முடியாதா அப்படிங்கிற மன உளைச்சல் நம்ம உட்காந்துருப்போம். இந்த வாரம் போறவனுக்கு பூரா இளவு ஓட்டணும். தண்ணி அடிச்சுட்டு வாரவன், கஞ்சா குடிச்சிட்டு வாரவன், அது வேணும் இது வேணும் கேட்கறதுன்னு பூரா இளவு ஊட்டி, சரி அது முடிஞ்சிச்சு. அதோடய நிம்மதியா இருப்பானா? இன்னும் அந்த நீங்க சொன்னீங்க இல்லையா, நீங்க எண்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் தொண்ணூறு பெர்சன்டேஜ் சிவகாசியில போட்டிருக்காங்க. அதையும் தாண்டி நான் பார்த்து தொண்ணூத்தி அஞ்சு போட்டிருக்கான். ஒரு லட்சம் ரூபாய் எடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு சார் காசு கொடுத்தா வாங்கிடுவானா? அப்ப இதே இது நாம இங்க போட்டா நம்மளை விற்க விடுவானா? வாங்கிட்டு போறவன் நம்மளை விடுவானா? நான் வாங்கிட்டு போனேன் ஒரு பாக்கெட்டு நீ தொண்ணூத்தி நூறு நூறு ரூபா போட்டிருக்க, தொண்ணூத்தி அஞ்சு ரூபா கழிவு, அஞ்சு ரூபாய் கொடுத்து கொடுன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். அப்ப அங்க போய் திருப்பி கேட்கலாம், கேட்க மாட்டேன். சிவகாசியில போய் வெடிக்கிறேன்னு யாராவது போய் கேட்டது உண்டா? கேட்க மாட்டான். நம்மகிட்ட அப்படி இல்லை. நம்ம எவ்வளவு பிராண்ட் வச்சாலும் ஓரளவுக்கு நம்மகிட்டையும் சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அவன் கேட்கிற விலைக்கு கொடுக்கணுமேங்கிறதுக்காண்டி கொஞ்சம் மட்டமான ஐட்டங்களை பண்றாங்க. பண்ணிட்டு அந்த பிரச்சனைகளை சந்திக்கிற அளவுக்கு அவங்ககிட்ட இது இருக்காது. எப்படியே சேர்த்து என்ன கேட்டா அப்படி என்ன சேர்த்து அள்ளிட்டு போ, அவன் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி பண்ண ஒரு ஐநூறு ரூபாய் சரக்கு அள்ளி கொடுத்து ஏன்னா அண்ணு அந்த கூட்டத்துல பிரச்சனைனா உள்ள வியாபாரம் கெட்டு போயிடும். இந்த மாதிரி நம்ம வியாபாரம் வியாபாரம் பார்க்குற வியாபாரிகள் சில நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கு. எல்லா ஊர்லயும் இது உண்டு. இது போக எங்களுக்கு பார்த்தீங்கன்னா போன ஆண்டு லைசன்ஸ் ஒரு பரமக்குடி கோட்டாட்சியாளர் வந்து தீபாவளிக்கு பத்து நாளைக்கு முன்னாடி எங்க லைசன்ஸ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டோம். அப்ப நாங்க என் சரக்கெல்லாம் நாங்க போட்டோம், நாங்க வியாபாரம் பார்த்துட்டு ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு, அப்படியா சரி உங்களுக்கு ஒரு டெம்பரரி வேணா இந்த வட்டம் நீங்க எடுத்துக்கோங்க, இனிமேல் நீங்க காலத்துக்கு பட்டாசு வியாபாரம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறாரு. சரியா இதையா போட்ட சரக்கு விற்கிறதுக்காக கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோம். அப்ப முப்பது வருஷமா வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிற எனக்கு எவ்வளவு மன உளைச்சல் இருக்கும். அப்ப அவர் ஈஸியா கேன்சல் பண்ணிட்டு போயிடாரு. சரி, அந்த கேன்சலுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, எளிதில் நம்ம எல்லாருமே பட்டாசை மட்டும் முழுசா வச்சு வியாபாரம் பார்க்குற ஆட்கள் யாரும் இருக்க மாட்டோம். பட்டாசு தீபாவளிக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள், அது போக நம்ம கடையில இருக்கிற வேற பொருள் வியாபாரம் தான் எல்லா கடையிலையும் இருக்கும். எல்லாரும் பட்டாசு நம்பி மட்டும் தொழில் பார்க்க முடியாது. எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய வயர் எலக்ட்ரிக் கடை கடை எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய வயர் இதெல்லாம் இருக்கு. இது ஒரு காரணமாயா உனக்கு முன்னாடி இதே ஆபீசர்லேயே வந்தாங்க, அந்த அதிகாரிக்கு தெரியாதா? இது ரெண்டாயிரத்தி நான் ரெண்டாயிரத்தி நாலுல லைசன்ஸ் வாங்கியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணுல எனக்கு இந்த பிரச்சனை வருது. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய இடத்துக்கு அந்த பரமக்குடி ஆகியோர் மூலமா வந்தது. அப்ப